வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்ற டைட்டில் பாடல் எம்ஜிஆர் அவருக்கு சரித்திரத்தில் இடம் உருவாக்கி தந்தது. தமிழக அரசியலையும் உலக சுற்றும் வாலிபன் படத்தையும் பிரித்து பார்க்கவே முடியாததைப் போல நடிகர் விஜயின் ஜனநாயகன் படத்தையும் பிரித்து பார்க்க முடியுமா? கட்சி தொடங்கிய பிறகு தற்போது வெளியாகவிருக்கும் ஜனநாயகன் திரைப்படம் வெற்றி பெற்று அவருக்கு அரசியலில் மக்கள் செல்வாக்கை நிரூபிக்குமா? வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். வெளிநாடுகளில் படப்பிடிப்பு நடத்துவது என்பது யோசித்து கூட பார்க்க முடியாத அந்த காலகட்டத்தில் ஜப்பான், தாய்லாந்து, மலேசியா, சிங்கப்பூர் என முழுக்க முழுக்க வெளிநாட்டில் எடுக்கப்பட்ட படம். அரசியல் படமாக இருக்கும் என அரசியல் வட்டாரமும் திரையுலகமும் எதிர்பார்த்த சூழலில் முழுக்க முழுக்க பொழுதுபோக்கு படமாக உருவானது அது. திமுகவிலிருந்து நீக்கப்பட்டு அதிமுக தொடங்கிய பின்பு அக்கட்சி கொடி இடம்பெற்ற முதல் படமும் அது. அந்த படம் உலகம் சுற்றும் வாலிபன். அந்த படத்திற்கான எதிர்ப்பு என்பது படம் வெளியாவதற்கு முன்பிருந்தே, குறிப்பாக திமுகவிலிருந்து எம்ஜிஆர் நீக்கப்பட்ட பிறகு அரசியல் ரீதியாக எழுந்த தடைகள், எதிர்ப்புகளையும் படத்திற்கு பின்னால் இருந்த அரசியல் தாக்கத்தையும் குறிக்கிறது. போஸ்டர் ஒட்டக்கூட முடியாத அளவிற்கு பல்வேறு நெருக்கடி மற்றும் தடைகளை தாண்டி படம் வெளியாகி நூறு நாட்களை கடந்து மாபெரும் வெற்றி பெற்றது. எம்ஜிஆர் திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட நேரம் அவரது சொந்த தயாரிப்பில் உருவான படம் உலகம் சுற்றும் வாலிபன். படம் வெளியான காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. அவர் கட்சி தொடங்கின காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. திமுக மற்றும் எம்ஜிஆர் இடையேயான அரசியல் மோதல்கள் உச்சம் பெற்றிருந்த நேரம் அது. எம்ஜிஆரின் அரசியல் பயணத்திற்கு ஒரு பெரிய பலமாகவும் திமுகவுக்கு ஒரு சவாலாகவும் அமைந்தது அந்த திரைப்படம். ஏனென்றால் அரசியல் மற்றும் நிதி தடைகளை அவருக்கு உருவாக்க வேண்டும் என்று நினைத்த பின்னரும் அந்த படம் மாபெரும் வெற்றி பெற்று எம்ஜிஆரின் மக்கள் செல்வாக்கை நிரூபித்தது என்றே சொல்லலாம். அந்த படம் வெளியாகி ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளை கடந்து விட்டாலும் இன்றைக்கும் தலைமுறை கடந்து அனைத்து தரப்பினராலும் ரசித்து பார்க்கக்கூடிய படமாக உலகம் சுற்றும் வாலிபன் இருக்கிறது என்பதில் மாற்றுக் கட்சியினர் கூட ஏற்றுக்கொள்வர். எம்ஜிஆருக்கு உண்டான நெருக்கடி இப்போது விஜய் நடித்த ஜனநாயகன் படத்திற்கு இருக்கிறதா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இருக்கு என்று ஒரு பக்கம் விமர்சனம் இருக்கத்தான் செய்கிறது. எம்ஜிஆர் கடைசியாக நடித்த படம் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். அதை போலவே விஜய்க்கு கடைசி படம் ஜனநாயகன். பெரும்பாலும் ஒவ்வொரு நடிகரும் அவர் நடிக்கும் படம் என்றால் அவரது ரசிகர்களுக்கு அது சிறப்பானதாகத்தான் இருக்கும். அந்த வகையில் நிச்சயம் இந்த படத்திற்கு தடைகள் இருந்தாலும் அதையும் தாண்டி வெற்றி பெறும்.
ஒருவேளை அந்த படம் தரும் வெற்றியின் காரணமாக நடிகர் விஜய் அரசியலிலும் ஜெயிப்பாரா, ஆட்சியை பிடிப்பாரா என்பதற்கு காலம்தான் பதில் சொல்லும். எம்.ஜி.ஆருக்கு நிகர் அவர் மட்டுமே. அந்த இடத்தை பிடிப்பது என்பது எவராலும் முடியாத காரியம். விஜய்க்கு நிகர் விஜய்தான். யாருடைய இடத்தையும் யாராலும் நிரப்ப முடியாது என்பதுதான் நிதர்சனம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.